ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறேன்னா, என்னோடய பெயிண்டிங்கில் உள்ள அந்த டிசைன் ஒர்க் தான் இப்போ நம்ம காமிக்க போகிறேன். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிசைன் ஒர்க் எப்படின்னா வந்து நாங்கள் வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ணி கொடுப்போம். பெயிண்டிங் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து எங்களுக்கு இந்த வாலில் இந்த மாதிரி டிசைன் பண்ணி தாங்கன்னா அவங்க ஒரு டிசைன் காட்டுவாங்க. அவங்க காட்டுற டிசைனை நாங்கள் அப்படியே பண்ணி கொடுப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் கை, அப்புறம் வந்து அந்த ஸ்டென்சில் நாங்களே கட் பண்ணுவோம். நாங்களே கட் பண்ணி அதை வச்சு அந்த பூ டிசைன் இதெல்லாம் கட் பண்ணி ஸ்ப்ரேயில் அடித்து அந்த மாதிரி பண்ணுவோம். இப்போ அந்த பண்ணிக்கிட்டு இருக்கிறத தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புது ஆளுக்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்படியே இதை பற்றி நான் நல்லா இருக்கா என்ன ஏது அப்படிங்கிறதையும் பற்றி ஒரு கமெண்ட் போட்டுக்கிறேங்க. உங்கள் வீட்டுகளுக்கு இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணணும், வித்தியாச வித்தியாசமாக டிசைனிங் பண்ணணும் அப்படின்னா எங்களை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்டில் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு காண்டாக்ட் தரேன். ஸோ வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு சிம்பிளான டிசைன் தான், ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்லாம் கிடையாது. நான் அந்த மாதிரி டிசைன்லாம் எவ்வளோ நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி டிசைன் உங்களுக்கு நான் அடுத்தடுத்து நான் போடுறேன். இந்த டிசைன் பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் டிசைன் தான். இந்த டிசைன் கம்ப்ளீட்டாக பண்ணுறதுக்கு ரொம்ப செலவுலாம் ரொம்ப கம்மியாக தான் வரும். இந்த ஹை பட்ஜெட்டு டிசைன்லாம் பண்ணுவோம். அது 3D அந்த மாதிரிலாம், 3D structure work அந்த மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமாக பண்ணுவோம். நீங்கள் என்ன டிசைன் கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி தருவோம். அதுக்கு உண்டான காஸ்ட் ஆகும். நம்ம வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஒரு உத்தியோகமாக இருக்கும்.
அதோட கூட்டிட்டு போக வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்படியா? பாத்ரூம்லாம் வருது அவனுக்கு. இந்த இருங்க, பிரியா மிஸ்.
என்னாச்சு?
தம்பி பாத்ரூம் வருதுன்னு சொல்றானோ? பாத்ரூம்னா என்ன?
அதுக்கு கூட.
எடுத்துப்பா.
அவ்வளோதான், நம்ம டிசைனோட எண்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத எங்கள் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஃபுல் கவர் பண்ணிட்டியா? ஃபுல் கவர் பண்ணு.
கட் பண்ணிடு.